வாக்கு என்ன முறாவா பூட்டியா?
பூட்டி.
ஊர் புள்ள, அதாவது உலகம் புள்ள காய்ச்சி கொண்டிருக்கணும் உங்களோட பேத்தியை பற்றி.
ஓம் ஓம் ஓம்.
இந்த ஊரை சேர்ந்த ஒரு மாணவி ஒரு ஆள், தங்கச்சி ஒரு ஆள், பாக்களெல்லாம் கேட்கிறவையா?
ஓ, கேட்குற கையில் ஒரு சின்ன குலுக்கின முடுக்கின.
இனி அவர்களை கஷ்டப்பட வைக்க மாட்டேன்.
ஆர்வம் தையலில் இருந்தது. ஆனால் மெஷின் இல்லாததில் நாங்கள் தைக்க முடியலை. எங்களுக்கு பிள்ளைய டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு போனாலும் சைக்கிள் ஏற்றி கொண்டு போவார். சில ஓயல் படிக்க எல்லாம் இந்த வீட்டு நிலைமை இப்படித்தான் இருந்தது.
எங்களோட கிராமம் ஒரு பின்தங்கிய கிராமம் மாதிரி தான்.
சாதனை படித்த பிள்ளைன்னு சொல்லி என்னெல்லாம் அன்பால் அமைத்தவர்.
சந்ததி மாணவர்களுக்கு என்ன சொல்ல விளைகிறேன்னா, ஃபோன் இல்லாமல் முதல் இருந்தது. அப்பா ஒரு சாதாரணமான ஒரு மீன் வியாபாரி தான். இருந்தே ஓரளவுக்கு தான் எனக்கு படிப்பு வரும்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கிறீங்களு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இப்போ சாந்தி என்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்போத்தர உயர்தரம் என்ன யாழ்ப்பாண மாவட்டத்தில் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறது, அதாவது முதல் நிலையை பெற்றிருக்கிறீங்களா என்ன திரையை எடுத்து கலைத்துறையில் அது சம்பந்தப்பட்ட அனுபவ பயிர்வை கேட்போம்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க தங்கச்சி?
வணக்கம்.
அனுபவ பயிர்வை சொல்லுங்க, என்ன மாதிரி, அதாவது முதல்ல இருந்து சின்னல இருந்து என்ன மாதிரி படிப்பு, அம்மா அப்பா கண்ட உதவி எப்படி இருந்தது, எல்லாமே சொல்லுவீங்களா?
நாம் சாந்தி கிராமத்தில் படித்ததால் முதல் என்னுடைய ஆரம்ப பாடசாலையை சாந்தி சிற்றம்பலம் வித்தியாசாலையில் தான் கற்றேன் நான். அதுக்கு பிறகு தரம் 6லேருந்து AL வரைக்கும் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் தான் கல்வி கற்றேன் நான். அங்கே உண்மையிலேயே எனக்கு படித்தது எனக்கு நல்லா இருந்தது. எல்லா டீச்சர்ஸுமே எனக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணினோம். அதை விட என்னுடைய வீட்டிலேருந்து பார்க்கும்போது சின்னலேருந்தே ஓரளவுக்கு தான் எனக்கு படிப்பு வரும், அந்த அளவுக்கு வராது. ஸ்காலர்ஷிப்புக்கு கூட 99 மார்க்ஸ் தான் எடுத்தேன் நான். ஆனாலும் ஏஎலுக்கு பிறகு வந்த பிறகு படிக்கணும்னு நினைச்சு 3A எடுத்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும் என்ற ஒரு இதில் தான் படித்தேன் நான். என்னுடைய அப்பாவும் சாதாரணமான ஒரு மீன் வியாபாரி தான். ஆனாலும் அந்த நிலைமையில் இருந்தாலும் அவர் என்னை படிப்பிக்கணுமென்ற ஆசையில் என்னை படிப்பிச்சவர். நாங்கள் 4 பேர் சகோதரி, எனக்கு 3 பேர் சகோதரிகள் இருக்கினோம். அவையும் எனக்கு நிறைய உதவிகள் செய்தவினம், எனக்காக உதவிகள்லாம் செய்தவினம். என்னுடைய அம்மா மிகுந்த பக்கபலமாயிருந்து என்னை ஊக்கமாக தந்து என்னை வழிகாட்டினவா. அதோட என்னுடைய உறவுகள் சொந்தங்கள் எல்லாருமே எனக்கு நல்ல உதவிகளை செய்தவினம். அதால் ஃபோன் இல்லாமல் முதல் இருந்தது. ஆனாலும் அதுக்கு எங்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பெரியம்மா ஒரு ஆள் ஃபோன் தந்தவா. அதன் மூலமெல்லாம் படித்ததால் ஃபோனில் இல்லாமல் அப்படி கிடைச்சது எனக்கு அவா தந்ததால் தான். அதோட நிறைய மாணவர்களுக்கு இனி வர்ற சந்ததி மாணவர்களுக்கு என்ன சொல்ல விளைகிறேன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கஷ்டங்கள் கவலைகள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் இதுதான் இந்த லட்சியத்துக்கு நான் அடையணும்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் அந்த நம்பிக்கை எப்போவுமே வீணடிக்காமல் என்னால் இது கிடைக்கும், எனக்கு இது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் முன்னின்று செயற்பட்டு அதில் வெற்றி அடையணும். அதோட மாணவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் அவன்ற நோட்ஸ்களை ஒழுங்காக படிக்கணும், தேடி படிக்கணும். தேடல் தான் மிகவும் இன்றியமையாத ஒரு விடயம். ஆகவே நிறைய விடயங்களை தேடி தேடி அதை படிக்கணும்.
அந்தந்த படிக்கிறத அந்தண்டு படிக்கணும். எந்த விதத்திலையும் கவனத்தை சிதற விடாமல் படிப்பில் மட்டும் முழு ஃபோக்கஸையும் காட்டி படிக்கணும். அப்படி படித்தா நிச்சயம் அவையாலையும் வெற்றி அடைய முடியும்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு ஓஎல் என்ன மாதிரி 5A 3BS அப்படியா?
ஓ
அப்போ அதுக்கு பிறகு அதாவது ஏழு வரைக்கும் என்ன மாதிரி உங்களுக்கு அதாவது தோணுது? அதாவது முதல் ரேங்க் எடுக்கணும்னு சொல்லி ஏன் அப்படி வந்தது உங்களுக்கு? கண்டிப்பாக முதல் ரேங்க் போய் ஆகணும். இப்போ நார்மலாக உங்களை தவணை தவணை அதாவது 3 தவணை நடக்கிறதானே, 3 6 தவணை நடக்கிறதானே, அதுல என்ன மாதிரி மார்க்ஸ் எல்லாம் வருது?
ஓ முதல் நாள் நினைக்கல, ஏஎலுக்கு வந்தோன்னு நினைக்கல ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணுமெண்டு. ஃபஸ்ட் டேர்ம் எக்ஸாம் மார்க்ஸை பார்த்தோன்னேயும் நாம் எடுத்தால் என்னென்ன மாதிரி நினைச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு நினைக்கல. பிறகு தமிழருவி வினாடி வினாண்டு போட்டிக்கு போனோம் நேஷனல் மட்டும். அங்கே போன அதுக்கு பிறகுதான் எனக்கு தோணினது, இப்படி நேஷனல் அளவுக்கு தமிழருவி வினாடியில் வரணுண்டா யாழ் மாவட்டத்துக்கு எப்படி வரலாம் தானே என்ற ஒரு நம்பிக்கையில தான் அப்படி நினைச்சேன் நான் வரணுமெண்டு.
உங்களுக்கு அடுத்த நோக்கம் என்னவா இருக்கு? அதாவது
தமிழ் ஸ்பெஷல் செய்து விரிவுரையாளராக வரணுமென்று தான் நான் நினைக்கிறேன்.
அம்மா அப்பா கூப்பிடலாமா அஞ்சல? வாங்களேன். அம்மா அப்பாட்ட ஊக்குவிப்பு எப்படி இருந்தது சொல்லுங்க, என்ன மாதிரி உங்களுக்கு மகளை ஊக்குவிச்சு நீங்கள்?
மகளை நல்லா படிக்க வேணும் என்று ஆசை கொண்டு இருந்தது எனக்கு.
ம் ம்
அது நல்லபடியாக படித்து முடிச்சு விட்டா.
ம்
அது எனக்கு நல்ல திருப்தி.
அதாவது இப்போ யாழ் மாவட்டத்தில் முதலாவது நிலையை பெற்றது உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்குது?
சந்தேகம் பண்ண ரொம்ப இப்போ இன்றைக்கு நான் உங்களெல்லாம் போனான்னு எல்லாரும் இப்படி ஒரு சாதனை படித்த பிள்ளைன்னு சொல்லி என்னெல்லாம் அன்பாக எல்லாமே தவிர
ம் அப்போ ஊர் மக்கள் எல்லாமே என்ன சொல்லுங்க? அதாவது எல்லாருமே நிற்கணும் இங்கே தான்.
அவையும் சொன்னவ இப்படி ஒரு படிக்க மாட்டேன் எதிர்பார்க்கல உண்ட பிள்ளை, ஆனால் முதலாவது வந்து பெரிய ஒரு பெருமையாண்டு.
ம் உங்களுக்கு சந்தோஷம் என்ன?
ஓ,
உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா நிறைய சந்தோஷமாக இருக்கு.
ம்
நிறைய ஊக்குவிப்புகள் கொடுத்து நிறைய அவாக்கு ஒரு சின்ன வயதில் ஒரு கண் வருத்தம் இருந்தது, மடல் மூடி முழிச்சு பார்க்காம அப்படி வருத்த ரீதியிலையும் அவள் இருந்து படிக்கணுமெண்டு கொலசிப்பு படிக்க தலை சுத்துவளால் அவள் கொலசிப்பு பாஸ் பண்ண போயிட்டுது. இவ அதற்கு பிறகு தன் ஆர்வத்தோட படிக்கணுமெண்டு படித்தவன். எனக்கு நிறைய வருத்தங்கள், சில ரோகம், கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், நெஞ்சு வலிப்பு எல்லாம் இருக்கும். நாங்களும் அதை எதிர்பார்க்காம பிள்ளைய ஊக்கம் கொடுத்து படிப்பிக்கணுமெண்டு எந்த நாளும் ஊக்கம் கொடுத்து படித்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெருமையாக புகழையும் தேடி தந்துட்டான்.
ம் ஓகே, உங்களோட கிராமத்தை பற்றி சொல்லுவீங்களா? கிராமம் எப்படி என்று?
கிராமங்கள்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்ல மாதிரி.
ம் ம்
எங்களோட கிராமம் ஒரு பின்தங்கிய கிராமம் மாதிரி தான்.
பின்தங்கி என்ற வார்த்தை என்ன மாதிரி சொல்றீங்க? பின்தங்கி என்று
எங்களோட கிராமத்தில் முதல் ஆரம்பத்தில் ஓஎல் பாஸ் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா தான் இருந்தது. அப்படி இருந்தும் அந்த காலத்தில் ஓஎல் பாஸ் பண்ணி கேம்பஸுக்கெல்லாம் போயினவினம். அதுக்கு பிறகு இப்போ நிறைய பேர் கேம்பஸுக்கு போயினோம், யூனிவர்சிட்டிக்கு என்டர் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன் நிறைய பேர். ஆனாலும் இப்படி ஒரு பெஸ்ட் ரேங்க்ன்றது எங்களோட ஊரில் இப்போ தான் முதல் டைம். அது எங்களோட ஊரண்டை தாண்டி என்னுடைய நான் படித்த ஸ்கூல் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலை, அந்த ஸ்கூல்லையும் இதுதான் உண்மையிலேயே முதல் இது. இப்போ தான் அந்த ஒரு சாதனை கிடைச்சிருக்குது. அது என் மூலமான்றதை நினைக்க நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன்.
அஞ்சாவதுல இந்த அதாவது சொன்ன நீங்கள் வருத்தம் வந்தாலும் தான் உங்களுக்கு 90 மார்க் அப்படி வந்ததா?
ஒரு கண் பார்வை குறைவு, மடல் மூடி இப்படி தான் பார்ப்போம்.
கண் ஆ
ஒரு சின்ன மொழி தான் தெரியும்.
அப்படிதான் நம்ம அது அதுதான் கேட்குறேன்.
அதுதான் இந்த கொலசிப்புகள் பாஸ் பண்ண முடியாது.
அது ஒரு காரணமா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, முதல் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் படிப்பேன். அப்போ ஆகையிலும் படிக்கவும் மாட்டேன்.
ஆ பேருந்துன்னு அந்த ஆர்வம் படிக்கணும்ன்ற ஆர்வம் ஆக்களை பார்த்து வந்தா இல்லை நீங்கள் உங்களுக்கு தோணினதா?
எனக்குள்ள ஏதோ ஒன்று
ம். மற்றது ஓயல் படிக்க என்ன மாதிரி உங்களுக்கு?
ஓவியல் படிக்க 6 ஏக்கு மேலே எடுக்கணும்னு தான் நான் 7A, அதாவது ஹிஸ்ட்ரி சயின்ஸ் 8A எடுக்கணும்னு ஆசை.
ம்.
ஆனால் ஹிஸ்ட்ரியும் சயின்ஸும் பி வந்ததால் 5A தான் வந்தது.
அது ஏ எடுத்ததால் ஏ எடுக்கணும்னு ஆசைப்பட்டது பி ஆகிடுது என்ன?
ஓ
ம்.
எனது மகள் ஓயல் படிக்கைக்கெல்லாம் இந்த வீட்டு நிலைமை இப்படித்தான் இருந்தது. நிறையா கஷ்டங்களும் துன்பங்கள்லேயும் படித்தவ. எனக்கு நிறைய வருத்தங்கள் இருந்தது. சலரோகம், கொலஸ்ட்ரோல், புரசர், நெஞ்சு வலிப்பு. கணவருக்கு மொழிவாத நோய் இருந்தது. அவருடைய சைக்கிள் அதுதான். இப்படி ஒரு சைக்கிள்லாம் மீன் வியாபார தொழில் செய்து நிறையா கஷ்டம் ரீதியிலையும் பிள்ளைய டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு போனாலும் சைக்கிள் ஏற்றி கொண்டு போவா. சில இவ்வளோ பஸ்ஸில் போவா. அப்படியான ரீதியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைய நிறைய இதால் படிப்பிச்சாங்க. கொரோனா ரீதியில் இருக்கும்போது எங்களுக்கு ஃபோன் தொடர்பு படிப்பு நடந்தது சூம் பேக்கேஜில். அப்போது எங்களுக்கு ஃபோன் தொடர்பு இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகள் கூட்டிக் கொண்டு போய் தான் அவள் அரவணைப்பு கொடுத்து அந்த பிள்ளைய படிப்பித்து முன்னேற்றணுமென்ற ஆசையில் முன்னேற்றி வச்சவ. எங்களுக்கு ஒயல் படிக்கலாம் அமெரிக்காவில் என்னுடைய அக்கா ஒரு ஆள் இருந்து ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ஃபோன் மூலம் படித்தவ. சரியான கஷ்டம் ரீதியிலையும் படிக்கணுமென்ற ஆர்வத்தோடு எங்களுக்கு ஒரு பெருமையை தேடி தந்துள்ளா. நான் ஒரு நோயாளி தான். எனக்கு ஆர்வம் தையலில் இருந்தது. ஆனால் மிஷின் இல்லாததில் நாங்கள் தைக்க முடியலை. எங்களுக்கு பிள்ளை வேறு ஒரு ஆள் தான் தொழில் செய்து மொழிவாத வருத்தம் என்றாலும் இந்த சைக்கிள் எடுத்து கொண்டு போய் தான் தொழில் செய்து டியூஷனுக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ சைக்கிளில் உதவியிலையும் பஸ் காசு பஸ்ஸுலேயும் போய் தான் முன்னேற்றி பிள்ளைய முன்னேற்றம் அழைத்து நாங்கள் எங்களுக்கு ஒரு பெருமையை ஒரு புகழை தேடி தந்துள்ளோம்.
இப்போ நீங்கள் மீனுன்றது வாங்கி விற்கிறீங்களா இல்லாட்டி பிடிச்சிட்டு விற்பீங்களா?
ஆ வாங்கி வைக்கிறேண்ணா.
வாங்க
வாங்கி விற்கிறது.
ஆ பிடிக்க போகிறேன்.
இப்போ பிடிக்க போகிறல என்ன? ம். அந்த சைக்கிள்லாம் போவீங்க என்ன?
ஆ
ம். இதில் இந்த இது இந்த மாதிரி வீடு இருக்க ஓயல் டைம்களில் இந்த வெள்ள காலங்கள் தானே என்ன மாதிரி வெள்ளம் எல்லாம் வீட்டுக்கெல்லாம் வருமா?
வெள்ளம் வந்தது வீட்டுக்குள்ளே எல்லாம்
ஓ வீட்டுக்கு போகலாம்.
ம்.
பாரு.
இப்போ இதெல்லாம் இப்போ கட்டணும் இந்த வீடு
இப்போ 2 வருஷத்துக்கு இல்லை, 1.5
2022.
2 வருஷத்துக்கு முதல்.
வருஷத்துக்கு, 1.5 வருஷம் முதல்
ம். வீட்டு திட்டமா? உங்களை உங்களோட அம்மா அப்பா கஷ்டப்பட்டு அதாவது வளர்த்து உங்களை படிக்க வச்சா தானே எதிர்காலத்தில் உங்களோட அம்மா அப்பாவுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க?
அவை என்ன கஷ்டப்பட்டு படிப்பித்து செய்வினம், இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்ட வீனம். இனி அவர்களை கஷ்டப்பட வைக்க மாட்டேன். அவர்களுக்கு நான் அவர்களை சந்தோஷமாக வச்சிருப்பேன். உழைச்சி அவர்களுக்கு நல்ல நிலையை உருவாக்கி கொடுப்பேன்.
எல்லாத்துக்கும் கதை காட்டுங்க.
யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் எங்கே உங்களுக்கு போக ஆசை? அதாவது நீங்கள் எடுத்த ரேங்கு பேராதனைக்கெல்லாம் போகலாம். நீங்கள் எங்கே போக ஆசைப்படுறீங்க?
பெருதனியாக தான் ஆசை.
பேராதனைக்கு தான் போக ஆசைப்படுறீங்க. அதாவது கண்டியில் இருக்கிற என்ன? இப்போ நீங்கள் பேராதனைக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறீங்க. அப்படி பார்க்கல இப்போ பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதாவது அப்பா மீன் வியாபாரம் தான் செய்வார். ஆகையால் இப்போ பேராதனையாண்டா கண்டிலாம் இருக்குது. அதில் போகிற வார செலவுகள், அங்கே தங்குற செலவுகளை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இருக்கும்.
அவ்வளோ அளவும் படித்த நாங்கள் என்ன ஒரு விஷயம் என்றாலும் ஒரு ஆனால் விடத்தானே வேணும்.
ஆ. ம்.
என்ன இந்த படிப்புக்கு ஒரு அளவில் தானே, அதை தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அம்மா?
பெருமையை தேடி தந்த பிள்ளை இன்னும் எங்கே படிக்க போதோண்டு ஆசைப்படைக்க அங்கே விட்டு தானே படிப்பிச்சு அவள் சிறப்பை உயர்த்தி வைக்கணுமென்று ஆசை வரணும்.
ம்.
அப்படி படி
இப்போ பொருளாதார ரீதியான பிரச்சனை வரைக்கும் இந்த மாதிரி.
பொருளாதார உதவி கஷ்டம்தான். பார்ப்போம் ஏதோ.
ம். நான் உங்களோட கான்டாக்ட் நம்பர் போட்டு விட்றேன். சரியா? உங்களோட நம்பர் போட்டு விட்றேன். யாராவது உதவி செய்யணும்னு விரும்பினீங்கன்னு சொன்னாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ பேரதானைக்கு போய்க்கல, அதாவது இங்கேருந்து கண்டிக்கு போகணும், போகிற வார செலவு, அங்கே ஒரு கொஸ்டலில் தங்குற செலவு, அங்கே சாப்பாடு செலவு எல்லாம் பார்க்கல உண்மையாக இந்த காலத்தில் அதிகமாக முடியும். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா வந்த பிறகு இந்த பொருளாதார பிரச்சனை எல்லாம் வந்த பிறகு வளர்ச்சின்ற பெருமதி ஏறிட்டுது. ஆகியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சாமானுமே விலை ஏறிட்டுது. ஆகையால் ஏதோ ஒரு முறையில் நீங்கள் உதவி செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். இந்த ஊரை சேர்ந்த ஒரு மாணவி ஒரு ஆள், தங்கச்சி ஒரு ஆள், இப்போ யாழ் மாவட்டத்திலே கலைத்துறையில் முதலாவது இடம் பெற்றிருக்கிறா. உங்களுக்கு அது எப்படி இருக்குது?
உண்மையிலாவது ஒரு எங்களை மக்களுக்கும் யாழ் மாவட்ட மக்களுக்கும் மிக பெருமையாக இருக்குங்க.
ம்.
ஏன்னு இப்படி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வியாபாரம் செய்து இந்த 5 பிள்ளைகளை வச்சு படிச்சிருக்கிறான். முதல்ல தாய்க்கும் நன்றியை சொல்லணும், அவருக்கும் நன்றியை சொல்லணும், மக்களும் நன்றியை சொல்லணும்.
ம். நீங்கள் பெருமைப்படுறீங்களா என்ன?
நாங்கள் பெருமைப்படுறோம். நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம், மக்களே பெருமைப்படுறோம்.
ம். ம். நீங்கள் பெருமைப்படுறீங்க.
ஓ,
நீங்கள் கதைக்க மாட்டீங்களா? ஊரை பேர் சொல்லுங்க எப்படின்னு சொல்லி.
ஊரில் எங்களை ஊர் பிள்ளைகள் எல்லாம் நல்லா முன்ன நல்லா படிக்கிறாள்.
ஆ.
ஆனால் கொஞ்சம் பொருளாதார வசதியெல்லாம் இல்லை, கொஞ்சம் கஷ்டம்தான், கஷ்டம்.
பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கஷ்டம் அப்படி சொல்கிறேன்.
ஆனால் இன்னும் கொஞ்சம் உதவிகள் இருந்திருந்தால் பிள்ளைகள் இன்னும் முன்னுக்கு வரலாம்.
ம். இப்போ முன்னிலைக்கு அவ கொண்டு வந்துட்டாவே.
ஓ, கொண்டு வந்துட்டோம். இன்னும் அவைய கொண்டு வந்து படிக்கணும்.
ம்.
அதனால் கொஞ்சம் வசதிகள் இல்லை, அவ்வளோதான். கொஞ்சம் கஷ்டமான நிலைமை ஆயிடுச்சு.
ம். சரி, நன்றி.
நன்றி.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அதாவது இந்த ஊரை சேர்ந்த ஒரு தங்கச்சி ஒரு ஆள் இந்த படிப்பு ரீதியாக முதல் நிலையாக எடுத்திருக்கிறா. அந்த உங்களோட பேத்தியா?
என் பேத்தி பேத்தி தான் ஓ ஓ மகள் என்ற உள்ள
எங்க அம்மம்மாவா? அம்மம்மாவா? மகள் பிள்ளை. உங்களுக்கு எப்படி இருக்குது அம்மம்மா ரீதி?
ஒரு சந்தேகமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்குதா?
ஓ ஓ கேட்குற கையில் ஒரு சின்ன குலுக்கின முடுக்கின நீங்கள் இப்படி செய்த பிள்ளை இப்படி வந்து விட்டது என்றால் நாங்கள் பெரிய சந்தோஷப்படுறோம்.
அப்போ ஆக்கள் எல்லாம் கேட்கிறவையா? ஆ. ம். இன்றைக்கு அம்மா கருவாடு வாங்க போயில யாழ்ப்பாணத்தில் யாரோ கதைச்சி அப்படி எங்கட அம்மா வாங்க போய்க்கல இப்படி யாரோ ஒரு ஆள் உங்களோட ஊர் பக்கத்தில் 3A எடுத்து முதலாம் நிலை எடுத்திருக்கேன் யாரோ கதைச்சிக்கம்.
ஆ ஆ ஆ ஓம் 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 ஓ சரியான சந்தோஷம்.
ஊர் ஃபுல்லாக, அதாவது உலகம் ஃபுல்லாக கதைச்சு கொண்டிருக்கணும் உங்களோட பேத்தியை பற்றி. ம். உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதா? சரியான சந்தோஷம். என்ன இப்போ நான் வீட்டெல்லாம் அதுக்காண்டி தான் ஆக்கள் எல்லாம் நிற்கிறேன்.
ஓ
என்ன?
நிறைய பேர் நேற்றைக்கு வந்த வேண்டிய குறைவாக இருக்குது.
ம். குறைவா இருக்கா? அது நேற்று தானே ரிசல்ட்ஸ் வந்தது என்ன?
ஓ நேற்று தான் வந்தது.
ம்.
நிறைய பேர் நல்ல சந்தோஷம்.
நிறைய பேர்.
இப்படி எங்களை வருமானம் நாங்கள் எதிர்பார்க்கல, அப்படியே வந்து விட்டுது.
ம்.
பெரிய பெருமையை தந்துட்டால் இந்த பிள்ளைகள் செய்யாத சாதனை இந்த பேத்தி செய்து போடுது.
ஒரு பெருமையை தேடி தந்திருக்கா என்ன? ம்.
அவளாம் எனக்கு காணும் நிறைஞ்ச சந்தோஷம்.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
எல்லாம் பிள்ளைகள் சொல்லி தெரியும் தானே. நீ அந்த நிலைமையை சொல்லி என்ன திரும்ப திரும்ப அவ இருந்த நிலைமையை சொல்லி என்ன சொல்லி முடிஞ்சதோ சந்தோஷத்தை சொல்லி
ம்.
ஓகே, நன்றியா.
ஓகே, ஓ நன்றி.
அம்மாண்டது தங்கச்சி. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இவாக்கு என்ன முறை? இவாக்கு என்ன முறைவா? பூட்டியா?
பூட்டி பூட்டி எந்த வயதில் நான் கண்டுவிட்டேன் பலா தெரிஞ்சு எல்லாம்.
பூட்டி.
இனி சாகிற வயதில் என்ன பிள்ளைய பார்க்கணுமென்று பார்த்து விட்டேன். எனக்கு நான் செய்தது எனக்கு நன்றி, எனக்கு சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷம் என்ன?
எனக்கு மனதில் இன்றைக்கு ஒரு கவலை, ஒரு பேரன் மோசம் போட்டார்.
ஆ
இனி என்னதுன்னா கதைக்க என்னாலே அது காலையில் அது நின்று கதைக்க மாட்டேன்.
ம் சரி, இருங்க இருங்க, கத்திரியில் இருந்தாங்க.
இனி என்னத்தை இருக்கிறது?
என்ன இந்தாங்க. சரி சொல்லுங்க நீங்கள்.
என்னத்தை சொல்வது என்ற பிள்ளை பேரை போட்டி பழத்திலும் பெருமையாக வந்தது எனக்கு நன்றி, சந்தோஷம்.
சந்தோஷமா? ஓகேம்மா, நன்றியா.
ஏ மோத்த காடுங்க இருக்கிறீங்க.
இங்கே இருக்குதா சந்தை?
இதான் சந்தை.
ஊர்லேயே சந்தை இருக்கு என்ன?
ஆ, வரல.
அங்கால நூலகம்?
நூலகம் வந்து அங்கால பாசிதால பக்கத்தில், இந்த அங்கால நேசர், இந்த அங்கால அந்த ஹாஸ்பிட்டலும் கிடக்கு.
ஆ ஆ ஹாஸ்பிட்டலும் இருக்கு. ஹாஸ்பிட்டலும் ஊர்லேயே இருக்கா?
ஹாஸ்பிட்டல் எல்லாம் மூன்று மூன்று நாலு எல்லாம் கிடக்கு.
மூன்றுமே இருக்கு. பிள்ளைங்கள சங்கம் இருக்குதா?
சங்கமும் இருக்குது. எல்லாம் கடை பாசால நேசரி எல்லாம் கிடக்கு.
ஆ
ஒரே இடத்துல கிடக்கு எல்லாம்.
இங்கே தானே விஜயா அந்த இதெல்லாம் செய்தது என்ன சாப்பாடு?
இதெல்லாம் செய்து இதெல்லாம் செய்து. ஏ நான் தான்
நீங்கள் டிராவலுக்கு வந்தீங்க.
நான் வேறு எனக்கு ஒரு தடவை சொல்லு, எனக்கு தெரியாது, தெரியாது எனக்கு.
இவிய வேறு எடுக்கல. என்ன நானும் மறந்துட்டேன். இவிய வந்தவ என்ன பருத்தித்துறை வல்வெட்டித்துறை.
ஆ தெரிஞ்சிருந்தா வந்திருப்பேன், எனக்கு தெரியாது.
வா வா வாரவா பாய் முருங்க.
விளங்கல வெக்கப்பட்டு கொண்டு போகிறா.
ஸ்கூல் நோட்ஸ், டியூஷன் நோட்ஸுன்றதை தாண்டி நிறைய புக்ஸுகளை தேடி நிறைய இன்டர்நெட்டுகளெல்லாம் சர்ச் பண்ணி நிறைய எடுக்கிறது நல்லது, படிக்கிறது.
அதாவது இப்போ நீங்கள் படிக்கும்போது என்ன அந்த இரவு ஃபுல்லாக இப்போ ஏழு எக்ஸாம் வரைக்கும் இரவு ஃபுல்லாக படிப்பீங்களா என்ன மாதிரி அதை படிப்போம்
இல்லை, இரவு 9:30 10 மணிக்கே நித்திரை. சரி, அப்புறம் விடிய 3 3:30க்கு எழும்பி படிப்பேன்.
படிச்சுட்டு?
அந்த அளவுக்கு இதாக படிக்கிறேன்.
ஆ அதாவது அந்தண்டை படிச்சதால அவ்வளோத்துக்கு இதாகல என்ன.
ஓ ஓ
சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லோடாக விட்டுட்டு அந்தண்டை படிக்கிறதால இரவு ஃபுல்லாக ரெண்டு படிக்க வேண்டி வரும். அதெல்லாம் ஏறாது என்ன.
ஓ
ம் அது ஒரு முக்கியமானது உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தந்த படத்தை அந்தண்டை படிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை வராது. அம்மாப்பா என்ன மாதிரி
எல்லாம் நீங்களாம் வந்ததுக்கெல்லாம் சந்தோஷம்.
சந்தோஷம். ம் உங்களோட நம்பரை சொல்லல, ஃபோன் நம்பரும் கூட.
3 நம்பர்.
076 55 75 927.
ம் இந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் அவரோட கான்டாக்ட் பண்ணலாம் என்ன.
ஓ.
ம் சரி, ஓகே, நன்றி.